அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் குரு தங்கராஜன். a.j.s. அப்பா ஜோதிட சூத்திரம், a.j.s. ஆத்மா ஜீவா சரீரா முறையில் திருமண பொருத்தம் பார்க்க 64 விதிகள். இன்னைக்கு விதவா யோக ஜாதகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இளமை பருவத்திலேயே விதவையாகுதல், கணவனை இழத்தல் அப்படின்னு சொல்லுவாங்க. இது எல்லாருக்கும் நடக்குமா அப்படின்னா எல்லாருக்கும் நடக்காது. ஆனால் கிரக நிலைகள் இப்படி இருந்தால் அவர்களுக்கு அந்த தசாநாதன் புத்திநாதன் அப்படிங்கும்போது அது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. முக்கியமாக பாருங்க, லக்னம் மகர லக்னம், 7ல் சூரியனும் செவ்வாயும். அப்போ ஏழாம் பாவம் என்பது கணவன் ஸ்தானம். கணவன் ஸ்தானத்தில் சூரியனும் செவ்வாயும் இருக்காங்க அப்படின்னா செவ்வாய் தோஷ ஜாதகம்னு சொல்கிறோமே அதுதான் இது. அந்த செவ்வாயோட சூரியனும் சேர்ந்திருக்காரு. பாவம் என்பது 7, ஏழாம் பாவம் என்பது உணர்ச்சி ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம். அது கணவனாக குறிக்கக்கூடிய இடம். அந்த ராசி பார்த்திங்கன்னா அந்த ஏழாம் பாவம் நெருப்பு ராசியாக இருக்கிறது. நெருப்பு ராசியாக இருந்து நெருப்பு கிரகமாகிய 2 கிரகங்கள், நெருப்பு ராசியிலே 2 நெருப்பு கிரகங்கள் இருப்பதால் இந்த இடமானது, இந்த ஏழாம் பாவம் சொல்லக்கூடிய அடிவயிறு பாகமானது, அதாவது அந்த பெண்ணினுடைய உணர்ச்சி ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய சுரோனித நீர், காம நீர் நிற்கக்கூடிய பகுதி அப்படின்னு சொல்லுவோம். அந்த காம நீர் நிற்கக்கூடிய பகுதியில் இப்படி கிரகங்கள் இருந்தால் அந்த இடம் அதிகமாக உஷ்ணத்தினால் பாதிக்கப்பட்டிருக்கிறது. அப்போது அந்த சுரோனித நீர் அப்படிங்கிறது அதிகமாக வெப்பமாக இருக்குதுன்னு சொல்லுவாங்க. இது ஆண்களுக்கு இருந்தால் துரித கலிதம் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். பெண்களுக்கும் அதே விதி தான், துரித கலிதம் அப்படின்னா இருக்கும் அப்படின்னு அர்த்தம். ஆனால் செவ்வாய் தோஷம் அப்படிங்கிறது துரித கலிதத்தை குறிப்பதால் அது செவ்வாய் தோஷத்துக்கு செவ்வாய் தோஷம் அப்படிங்கிறது ரெண்டு பேர்த்துக்கும் சமநிலைக்காக சொல்லக்கூடிய ஒன்று. அதை மீறி இந்த இடத்துல எட்டாம் பாவத்தில் சூரியன் செவ்வாய் அப்படிங்கிறது, இப்போ இந்த லக்னத்துக்கு இது ஏழாம் பாவம், மகர லக்னத்துக்கு அது எட்டாம் பாவம். இப்போ 7 8 அப்படின்னு சொல்லக்கூடியது ஏழாம் பாவத்தினுடைய தொடர்ச்சி எட்டாம் பாவத்தில் இருக்கும். அதாவது ஏழாம் பாவம் என்பது உணர்ச்சி ஸ்தானம், அங்கே இருக்கக்கூடிய சுரநீர் காமநீர் எட்டாம் பாவம் என்று சொல்லக்கூடிய குறியின் வழியாக வழிந்து வரும். அதனால்தான் 7க்கும் 8க்கும் எப்பயுமே தொடர்பு படுத்தி பேசுவாங்க. கணவன் மனைவி அப்படின்னா அதை பார்க்கணும். அப்போது ஏழில் செவ்வாய் ஏழில் செவ்வாய் எட்டில் சூரியன் அப்படி இருந்தாலும் கூட, இப்போ ஏழில் செவ்வாய் எட்டில் சூரியன் அல்லது ஏழில் சூரியன் எட்டில் செவ்வாய் இருந்தாலும் இப்போ ரெண்டு இடமும் இந்த இடத்துல பாதிக்கப்பட்டிருக்கிறது, ஏழாம் பாவம் எட்டாம் பாவம். இது சூரிய திசை செவ்வாய் புத்தி காலத்திலும் செவ்வாய் திசை சூரிய புத்தி காலத்திலும் மிக கடுமையான பாதிப்பை தரும். இந்த காலத்தில் கணவன் மனைவி சேர்க்கை இல்லாமல் அவர்கள் விரதம் இருந்தால் இந்த பாதிப்பிலிருந்து, இந்த தோஷத்திலிருந்து அந்த ஜாதகர் விடுபட்டு விடலாம். செவ்வாய் திசையில் சூரியனுடைய புத்தி, சூரிய திசையில் செவ்வாய் புத்தி, இதுதான் மிக கடுமையான பாதிப்பை தரக்கூடிய காலம். இடி செவ்வாய் கதிர்கூடி எங்கே நின்றாலும் வாலிபந்தனில் அமங்கலை ஆவாள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த விதி, எங்கே நின்றாலும் அப்படின்னு சொல்லும்போது நெருப்பு ராசி, நிலராசி, காற்று ராசி, நீர் ராசி அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல இருந்தால் கூட அது நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு காலம் அது நீர் ராசியாகவே இருந்துருச்சு, இப்போ சூரியனும் செவ்வாயும் நீர் ராசியிலே இருக்கிறாங்க அப்படின்னா இப்போ கூட நடக்குமா அப்படின்னா ஆமாம். சூரியனுடைய திசையிலே செவ்வாயினுடைய புத்தியும் செவ்வாயுடைய திசையிலே சூரியனுடைய புத்தியும் வரும் பொழுது இரண்டு கிரகங்களும் நீர் ராசியில் இருந்தாலும் கூட தசாபுத்திநாதர்கள் அங்கே இருக்கும் பொழுது அந்த நீர் ராசியானது அந்த நீரே என்னாகும், கொப்பளிக்கும்படியான நிலையை பெறும். நீரே உஷ்ணமாகி நீர் கொதி நிலையில் வந்துவிடும். அதனால் அந்த இடமும் சேர்ந்து சூடாயிடும், அந்த தண்ணியும் சேர்ந்து சூடாயிடும் இல்லையா? அதுபோல் எந்த இடத்துல இருந்தால் கூட செய்யுமானாக்கா தோஷத்தை செய்யும். சூரிய திசை செவ்வாய் புத்தி, செவ்வாய் திசை சூரிய புத்தி நடக்கக்கூடிய காலத்தில் தான் இந்த ஆபத்து அதிகம்னு சொல்லலாம். அதனால் அந்த காலத்தை தவிர்த்து விட்டால், கணவன் மனைவி சேர்க்கை இல்லாமல் தவிர்த்து விட்டால் இந்த விதவா யோகமானது செயல்படாமல் தடுத்து விடலாம் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக விதவா யோகம் வேறு வேறு வழிகளெல்லாம் நிறைய விதிகளில் இருக்குது. இப்போ லக்னம் அப்படிங்கிறது இந்த லக்னமாக போட்டுக்கிறோம், மீன லக்னமாக போட்டுக்கிட்டோம்னா ஏழாம் பாவ அதிபதி புதன். ஏழாம் பாவ அதிபதி ஆறில் இருந்தால் களத்திர தோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் ஏழாம் பாவ அதிபதி ஆறில் இருந்தால் மட்டும் களத்திர தோஷம் உண்டாவதில்லை. இது ஒரு காரண ரூபம், ஒரு பிரச்சனை தான். காரணம் காரியம் சூட்சமம் அப்படின்னு சொல்லி ஒரு காரண ரூபமாக ஏழாம் பாவம் எட்டில் இருக்கார். ஒரு நில் கவனிஷல் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் பார்த்து போ அப்படின்னு சொல்லுது. ஆனால் நிச்சயமாக களத்திர தோஷம் அப்படின்னு தீர்மானிக்கணும்னா புதன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் நின்ற வீட்டு அதிபதி சுக்கிரன் அப்படின்னு இருக்கார். நின்ற வீட்டு அதிபதி சுக்கிரன் புதனுடைய நட்சத்திரத்தில் இருந்தால், இவர் ஆயில்ய நட்சத்திரத்தில் இருந்தார். இப்போ ஏழாம் பாவாதிபதி எட்டில் மறைந்தார். புதனுக்கு வீடு கொடுத்த சுக்கிரனோ லக்னத்திற்கு ஐந்தில் நின்று எட்டில் நின்ற புதன் சாரம் ஏறினார். இப்போ பாருங்க, வீடு கொடுத்தவர் அங்கே நின்று எட்டாம் பாவத்தில் நின்ற புதன் சாரம், ஏழாம் பாவம் எட்டில் மறைந்தார் தோஷம். அந்த தோஷத்தை கூட இருந்து அதிகரிக்கிறது யாருன்னா சுக்கிரன். சுக்கிரன் தான் எட்டாம் பாவாதிபதி. அவர் ஐந்தாம் பாவத்தில் அமர்ந்து புதன் சாரம் ஏறும் பொழுது இந்த இப்போ களத்திர தோஷம் உண்டாகிறது, விதவா யோகம் உண்டாகிறது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். புதன் திசை சுக்கிர புத்தி, சுக்கிர திசை புதன் புத்தியில் இந்த விதவா யோகம் அப்படிங்கிறது செயல்படும். அது மாதிரி பார்த்துக்கலாம். அதுக்கு அடுத்ததாக இப்போ ஏழாம் பாவாதிபதி ஆறில் இருக்கிறார் அப்படின்னு வச்சுக்கலாம். புதன் ஏழாம் பாவாதிபதி ஆறில் இருக்கிறார். இந்த புதன் சூரியனுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறார். சூரியன் அப்படிங்கிறவர் இங்கே இருக்கிறார், துலா ராசியில் இருக்கிறார். இவர் நீச்சம். இப்போ பாருங்க, ஏழாம் பாவ அதிபதி ஆறில் மறைந்தார். அதனால் ஆறில் மறைந்ததுனால களத்திர தோஷம் அப்படின்னு சொல்லலாம். அதே சமயத்தில் இது விதவா யோகத்தை கூட தருமா அப்படின்னா, ஏழாம் பாவ அதிபதி ஆறில் மறைந்ததோடு அது ஒன்று மட்டும் களத்திர தோஷமோ அல்லது விதவா யோகத்தையே தருவதில்லை. ஆறாம் பாவாதிபதி ஏழாம் பாவாதிபதி ஆறாம் பாவத்தில் அமர்ந்து அவர் எட்டாம் பாவத்தில் நின்ற நீச்சசாரம் ஏறினார். அப்போ சூரிய திசை புதன் புத்தி, புதன் திசை சூரிய புத்தி அப்படின்னு வரும்போது இப்போ கண்டிப்பாக அந்த இடத்துல என்னன்னா விதவா யோகமே வேலை செய்யும். அப்போ களத்திர தோஷம் அப்படிங்கிறது அந்த ஜாதகத்தில் இருக்குது. இப்போ விதவா யோகம் அப்படிங்கிறது அந்த இடத்துல வேலை செய்து திருமணமாகியிருந்தால் கணவனை இழப்பார் அல்லது மனைவியை இழப்பார் அப்படின்னு இருக்குது. அப்போது இந்த விதிக்கு தான் அப்பா ஜோதிட சூத்திரம் சொல்கிறது என்னன்னா, ஏழாம் பாவ அதிபதி ஆறில் மறைந்து நீச்சம் பெற்ற சூரியன் சாரம் ஏறினார் அப்படின்னு இருக்குது. அப்படின்னா அப்போது ஆயில்யம் கேட்டை ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவரை இவருக்கு கணவனாகவோ மனைவியாகவோ சேர்க்கக்கூடாது. அப்படி சேர்த்தால் நிச்சயமாக களத்திர தோஷம் தார தோஷத்தோடு அது விதவா யோகம் சொல்லக்கூடிய கணவனையோ மனைவியோ இழக்க நேரிடும் அப்படிங்கிற விதியும் இதுக்குள்ளே இருக்குது. அதனால் இந்த விதவா யோகம் அப்படின்னு சொல்லக்கூடியது பெண்ணுக்கு மட்டுமல்ல ஆணுக்கும் பொதுவானது தான். அப்போது ஆண் இந்த மாதிரியான ஆண் ஜாதகத்தில் இருந்தால் இவர் புதனுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவரை ஆயில்யம் கேட்டை ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த பெண்ணை திருமணம் செய்தால் புதன் திசை சூரிய புத்தி அல்லது சூரிய திசை புதன் புத்தி இந்த ரெண்டுமே கூட்டம் நடக்கும்போது என்ன ஆகும்னாக்கா, எட்டாம் பாவ தொடர்பு ஏழாம் பாவாதிபதி ஆறில் மறைந்து ஆறாம் பாவத்தில் நின்று ஆறாம் பாவ அதிபதி சாரம் ஏறி ஆறாம் பாவாதிபதி எட்டில் மறைந்து அவர் நீச்சம் பெற்று இருப்பதால் இப்பொழுது கணவனுக்கு துன்பம் உண்டாகிறது, மனைவிக்கு துன்பம் உண்டாகிறது, அதாவது மறைகிறது, ஜீவ பயண தொடர்பு. அப்போது புதனுங்கிற ஒரு நீச்சசாரம் ஏறி நிற்கிறதுனால இது ஆண் ஜாதகமாக இருந்தாலும் பெண் ஜாதகமாக இருந்தாலும் ஜீவன் இல்லாமல் போகிறது. அந்த ஜீவன் இல்லாமல் போகக்கூடிய அந்த தசாபுத்தி வரும்போது ஜீவன் இல்லாமலே போய்விடும். அதனால் அப்பா ஜோதிட சூத்திரம் ஜோதிடத்தில் புதுமை, ஜோதிடத்தில் புரட்சி, ஜோதிடத்தில் மறுமலர்ச்சி, ஜோதிட சீர்திருத்த கருத்துக்களை கொண்டதினால்தான் ஆத்மா ஜீவா சரீரா. அப்போ ஒரு கிரகம் அப்படி நிற்கிதுன்னா அந்த கிரகத்திற்கு ஒரு ஜீவாவும் ஒரு சரீராவும் ஒளியுள்ள கிரகங்களாக இருந்தால் நிச்சயமாக அவர்கள் அந்த பாதிப்பை அடைவதில்லை. கணவனும் மனைவியும் பிரிவதில்லை. இப்போ இதில் பிரிவு ஏற்கனவே இருக்குது. அந்த பிரிவு தசாபுத்தி காலத்தில் செயல்படும். அப்போ அந்த பிரிவானது களத்திர தோஷமாகவும் மாறுகிறது, விதவா யோகமாகவும் மாறுகிறது அப்படின்னு பார்க்குறோம். இப்போ அப்பா ஜோதிட சூத்திரமானது உங்களுக்கு இன்னும் பலவிதமான பல ரகசியங்களை உங்களுக்கு சொல்ல இருக்கிறது. அதனால் விதவா யோகம் என்பது பல கோணங்களில் செயல்படக்கூடிய ஒன்று. அதாவது வெப்பத்தினால் பாதிக்கப்படக்கூடிய நிலையிலும் அது நடக்கும். அதுபோல இது பாருங்க, வெப்பத்தினால் பாதிக்கப்படுறது நீச்சசாரம் ஏறியதால் ஏற்படக்கூடிய விதிகள். ஏழாம் பாவாதிபதி எட்டில் மறைந்து எட்டாம் பாவாதிபதி வேறு பாவத்தில் நின்று எட்டாம் பாவத்தில் நின்ற புதன் சாரம் ஏறினாலும் சுக்கிரனால் அந்த விதி செயல்படுகிறது. இதுபோல ஒரு விஷயத்தை பார்க்கும்போது பார்த்த உடனே சொல்லிடலாம் அப்படின்லாம் சொல்லக்கூடாது. ஒரு பாவாதிபதி மறைந்தாலும் அவருக்கு வீடு கொடுத்தவர் என்ன பலனை தருகிறார், அவருக்கு நட்சத்திரம் கொடுத்தவர் என்ன பலனை தருகிறார் என்பதை கண்டால் காரணமும் சூட்சமும் நமக்கு தெரிஞ்சிடும். அப்போ நமக்கு உறுதியாக சொல்லலாம். அதே சமயத்தில் அதற்கு பரிகாரமும் நிச்சயமாக இருக்கிறது. அந்த காலகட்டத்திலே, இந்த விதி நடக்கக்கூடிய காலகட்டத்திலே ஒரு ஏதேனும் ஒரு காரணத்தால் தவம் இருந்தால் அல்லது விரதம் இருந்தால், இப்போ ஐயப்பன் கோயிலுக்கு போகிற மாதிரி, முருகன் கோயிலுக்கு போகிற மாதிரி, அம்மன் கோயிலுக்கு போகிற மாதிரி இந்த காலகட்டத்திலே இவர்கள் விரதம் இருந்து விட்டால், ஆணும் பெண்ணும் கூடாமல் விரதமாக அந்த காலத்தை கழித்து விட்டால் நிச்சயமாக அந்த சம்போகம், அந்த சம்பவம், சம்போகத்தினால் ஏற்படக்கூடிய சம்பவம், சம்போகத்தை தவிர்த்து விட்டால் சம்பவத்தை தவிர்த்து விடலாம். இதுதான் அப்பா ஜோதிட சூத்திரம். ஜோதிடத்தில் புதுமை, ஜோதிடத்தில் புரட்சி, ஜோதிடத்தில் மறுமலர்ச்சி, ஜோதிட சீர்திருத்த கருத்துக்களோடு கூடியது. தொடர்ந்து நீங்கள் என்னோடு பயணிங்கள், நானும் உங்களோடு தொடர்ந்து பயணிக்கிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.